பேர்ல கருணை இருந்தாலும் வாக்குலையும் செயல்லையும் எண்ணத்திலையும் நீச்ச ஹிருதயம் உள்ளவன். அப்படியே உன் எண்ணத்தைப் போலவே இந்த பூமியில் சாத்தானுடைய ராஜ்யத்தை உருவாக்க வேண்டும். எங்கிட்ட உன்னை வரவழைச்சது இந்த கொல்லிமலை சாத்தான். சாத்தான், நீ சொன்னது போல என் சிஷ்யனுங்க வந்துட்டான். சூரிய உதயத்துக்கு இன்னும் ஒன்பது நிமிஷங்கள் தான் இருக்கு. அந்த உதயத்துக்கு முன்னாடி என் மனசுல இருக்கிற லட்சியங்கள் எனக்கு பூர்த்தி ஆகணும். நிம்மதிய கெடுத்து உன்னை சாகடிக்க துடிக்கிற அவனோட தந்திரங்களை உடைச்செறிஞ்சு உன்னை நான் இங்க கொண்டு வந்திருக்கேன். எதுக்காக தெரியுமா? நீ எனக்கு வேணும். மனசுல நன்மையும் தீமையும் உருவாக்க ஒரு ஜென்மத்துக்குள்ளதான் சிருஷ்டி அனுமதிக்கும். ஆசைகள் பூர்த்தி அடையாம தடை ஏற்பட்டால் பிராணம் போற உடலோட ஆத்மா அடங்கி இருக்காது. கேட்டியா சத்தத்தை? அடங்காத பகை அவளுக்கு. உன் உயிர் தான் அவளோட லட்சியம்.
குருவே, நீங்க தான் என்னை காப்பாத்தணும், என்ன வாழ வைக்கணும்.
உன் பிரச்சனைகளை நீ மறைக்கிறது எனக்கு தெரியும். ஆனா நீ என்கிட்ட இருந்து எதையும் மறைக்க கூடாது. கள்ளத்தனம் நிறைஞ்ச உன் மனச நீ திறந்து காட்டணும். பதில் சொல்லு, எதுக்கு நீ கபட வேஷம் போடுற? நீ உன் பொய்முகத்தை தூக்கி ஏறி.
உங்களாலதான் என்னை காப்பாத்த முடியும். நான் செஞ்சதெல்லாம் தப்புதான். பாவம் செய்யறது எனக்கு புனிதமா தெரியுது. எனக்கு கிடைக்கணும். நான் நினைச்சதெல்லாம் இந்த ஜென்மத்துல அடையணும். எனக்கு ஆசி வழங்குங்க.
உன்னுடைய ஆள்காட்டி விரல்ல இருந்து ஒரு துளி ரத்தத்தை இந்த சாத்தானுக்கு கொடு.
நீ கொல்லிமலை சாத்தானோட பிரியத்தை சம்பாதிச்சிட்ட. இனி பயம் இல்லை. சொல்லு, பயம் இல்லாம சொல்லு.
சொல்றேன், எல்லாத்தையும் சொல்றேன். மனசையும் சரீரத்தையும் குலதெய்வத்துக்கு அர்ப்பணிச்சு சந்தோஷமாவும் அமைதியாகவும் வாழ்ற அப்பாவி மக்கள் நிறைஞ்ச ஒரு அழகான கிராமம் அதுதான் கொடைவள்ளூர் கிராமம்.
உன் வேதனைய வெளிக்காட்டாம எங்களுக்காக நீ உழைக்கிறத பாக்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. தெய்வமே, எங்க ஊருக்கு ஒரு ரட்சகனை அனுப்பி வைக்கணும். அப்பதான் இந்த ஊருக்கும் என் பொண்ணுக்கும் நல்லது நடக்கும். ஸ்ரீதேவி, ஏமா அவ்வளவு நேரம்?
பாட்டிமா, அது வந்து நான்
குளிக்க போனா குளிச்சமா வந்தமான்னு இருக்கணும். சாமிக்கு விளக்கு ஏத்தணும்னு உனக்கு ஞாபகம் இல்லையா? சரி சரி, உள்ள போ.
ம்.
ஓடாத ஓடாத, சொன்னா கேளு. எங்க போனாலும் விட மாட்டேன் உன்னைய. ஏய் ஓடாத. நில்லு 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 நில்லு. அவன் முன்னால போய் மறைஞ்சிட்டான்.
அப்ப பின்னால போலாமா? உங்க அஜாக்கிரதையால அந்த கைதி தப்பிச்சிட்டான். அவனை கண்டுபிடிச்சு கொண்டு வரலைன்னா உங்க ரெண்டு பேரையும் கண்டிப்பா சஸ்பெண்ட் பண்ணிடுவேன்.
எஸ் சார், நீ கொஞ்சம் இப்படி வா.
Yes sir.
நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன். இப்படி நில்லு. இத தாண்டினா தான் கொடவலூர் கிராமம். அங்க கொஞ்சம் பேர் தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அங்க இப்படி போலீஸ் ஸ்டேஷன்ல போனா நம்மள கட்டாயம் கண்டுபிடிச்சிருவாங்க. அப்ப நாம வேஷம் மாத்துறதுதான் நல்லது.
அது நல்ல ஐடியா.
யாரு இவன் தமயந்தி வீட்டுக்கு போறான்? தமயந்தியும் தப்பா போறாளோ?